ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 875வது நாமாவளி திரிபுரமாலினி.
த்ரயீ த்ரிவர்கநிலயா த்ரிஸ்தா த்ரிபுரமாலினீ.
த்ரீ அப்படிங்கிற எழுத்து வந்து மூன்றை குறிக்கிறது. புறம் என்பது ஊர், வீடு, நம்மளுடைய உடல் எல்லாவற்றிற்கும் பொதுவாக பயன்படுத்துகிற சொல்லு. மாலினி அப்படின்னா மலர்களால் கோர்க்க, மலர்களின் இணைந்த பண்பிற்கு மாலான்னு பேர். தனியா இருந்த மலரா இருந்ததுன்னா அதை புஷ்பம்னு தனியா சொல்றோம். ஆனா மாலாங்கிறது பல புஷ்பங்களை தொடுத்து ஒன்றாக இணைந்த அந்த வடிவம். இப்ப திரிபுரமாலினி அப்படிங்கிற சொல்ல நம்ம பார்த்தோம்னா இது வந்து ஒரு கலைச்சொல், ஆகம கலைச்சொல். இந்த கலைச்சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, மகா காளி, இந்த மூன்று பேரும் இணைந்த வடிவத்தை சண்டி என்று சொல்ற ஒரு வழக்கம் இருக்கு. இந்த மகா துர்கா அப்படின்னு சொல்ற வழக்கமும் சில பத்ததியில வச்சுருக்கா. ஆக மொத்தம் இந்த நாமாவளி என்ன சொல்றது அப்படின்னா மூன்று உடலை கொண்டவள் அப்படின்னு. இப்ப என்ன விசேஷம் இருக்கு இந்த மூன்று உடல்லையும் தனி சிறப்பு என்ன இருக்கு அப்படின்னா, இந்த 18 கையில ஒரு துர்க்கை இருக்கும். அந்த துர்க்கைங்கிறது பாத்தீங்கன்னா மூன்று சக்திகளினுடைய சேர்ந்த அம்சம். இப்ப மகாலட்சுமிக்கு தனி வடிவம் இருக்கு, ஆகமங்கள்ல சிற்பத்துல மிக தெளிவா சொல்லியிருக்கா. சரஸ்வதிக்கு தனியா வடிவம் இருக்கு, அதுவும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. காளியோ தனி ஒரு அமைப்பு இருக்கு, காளிங்கிற ஒரு அமைப்பு.
இந்த மூன்று தேவதையும் இணைந்தால் திரிபுரமாலினின்னு பேரு. அப்படி இணைந்து இருக்க முடியுமா அப்படின்னா உலகத்துல உள்ள மத்த எந்த வஸ்துவாலையும் இருக்க முடியாது. தேவதைகளால் மட்டும் அந்த மாதிரி இருக்க முடியும். இப்போ ஒரு உதாரணம் பாருங்க, அர்த்தநாரின்னு ஒரு சாமி, அது பாத்தீங்கன்னா பாதி சிவனா இருக்கும், பாதி அம்பாளா இருக்கும். அது தனித்தனியா அதுக்கு அலங்காரம் பண்ணணும், தனித்தனியா மந்திரம் சொல்லணும், தனித்தனியா நைவேத்தியம் பண்ணணும். ரெண்டும் ஒன்னா இருக்கேன்னு ஒரு வேட்டியை கட்டிட முடியாது. நம்ம இந்த பக்கம் புடவை கட்டணும், இந்த பக்கம் வேஷ்டி கட்டணும். சங்கர நாராயணர்னு ஒரு சாமி, அந்த சாமியை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நாமம் போடும், இந்த பக்கம் பட்டை போடணும், இந்த பக்கம் பெருமாளுக்குரிய துளசி சாத்தணும், இந்த பக்கம் விபூதி சாத்தணும். அப்ப ரெண்டுமே வித்தியாசமா இருக்கும். இரண்டு மூர்த்தி ஒன்றாக இணைந்து இருக்கக்கூடிய வடிவம். அந்த மாதிரி இந்த திரிபுரமாலினிங்கிறது மூன்று இறை திருமேனிகள் ஒன்றாக சேர்ந்த வடிவம். ஆனா அந்த அர்த்தநாரியிலேயோ சங்கரநாராயண விக்கிரகத்திலேயோ தெளிவா தெரியும். அதாவது திரிபுரமாலினி அப்படிங்கிற வடிவம் 18 கையுடையது. அந்த 18 கையுடைய அமைப்புல வந்து ஒரே ஒரு அம்பாள் தான் தெரியும். அவ மகிஷத்து மேல நின்னுட்டு இருப்பா. ஆனா அந்த ஒரே அந்த அம்பாளுக்குள்ள அந்த 18 கையுள்ள துர்கை மகிஷத்து மேல இருக்க மாதிரி இருக்கும். தர்மபுரத்துல இருக்கு, இன்னும் ஒரு சில இடங்கள்ல எல்லாம் இருக்கு இந்த 18 கை துர்கைங்கிறது. இந்த 18 கை துர்கை தான் திரிபுரமாலினின்னு நம்ம சொல்றோம். இதை ஏன் இதை மூணாவும் சொல்லாம ஒன்னாவும் சொல்லாம மகாலட்சுமின்னு சொல்லியிருக்கலாம், மகாகாளின்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தனித்தனியா சொல்லாம திரிபுரமாலினி மூன்றையும் இணைத்த வடிவமாய் ஏன் வழிபட வேண்டும், அந்த வடிவத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு அம்பாளுடைய ஒவ்வொரு வடிவத்திற்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. ஒரு உதாரணம் சொல்றேன், நான் உதாரணம் சொல்றேன்னு நினைச்சுட்டு சாமியை தான் உதாரணமா மாத்தி புரிஞ்சுட கூடாது. உங்கள் திருப்பாத கமலங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளும். ஒரு செல்லு வச்சிருக்கோம், அந்த செல்லுல வெறும் நம்பர் மாத்திரம் வந்தது ஒரு காலத்துல. இப்ப அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா அது படம் பிடிக்கிற மாதிரி கேமராலாம் அதுல வச்சா. அதுக்கப்புறம் என்ன பண்ணா அப்படின்னு சொன்னா அதுல நம்பரே இல்லாம அப்படியே கையால தொட்டாலே வரா மாதிரி வச்சா. அந்த மாதிரி அதை டச் ஸ்கிரீன் என்னமோ சொல்றாள் அந்த மாதிரி. இப்போ ஒரே ஒரு தொலைபேசிக்கு உள்ளேயே கடிகாரத்தை பாக்குற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு, படம் பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு, தொலைதூர தொடர்பு கொள்வதற்கு ஒரு அமைப்பு இருக்கு. இருக்கா இல்லையா? எல்லா விதமான சௌக்கியமும் இந்த செல்லுக்குள்ள. அதே சமயத்துல ஒரு காலத்துல நம்ம செல்லு வச்சிருந்தோம், வெறும் போன் ஒண்டி தான் பண்ணலாம், அதுல கேமரா இருக்காது. அந்த மாதிரியும் இருக்கு. அந்த மாதிரி தனித்து வடிவம் இருக்கு, ஒரே வடிவத்துக்குள்ள மூன்று வடிவம் சேர்ந்தா மாதிரி இருக்கு. அந்த மாதிரி சேர்ந்து இருக்கக்கூடிய பண்பு எதை கொடுக்கும் அப்படின்னு சொன்னா, பண்டைய காலத்துல அரசர்கள் இதை வழிபாடு செய்தார்கள். இந்த திரிபுரமாலினிங்கிற தெய்வத்தை அரசர்களால் வழிபடப்பட்டவர். இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, அறிவுடைய சான்றோர்கள் அப்படின்னு ஒரு பக்கம், செல்வமுடைய பெருந்தகைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம், ஆற்றல் உடையவர்கள். செல்வம் வேறு, அறிவு வேறு, ஆற்றல் வேறு. மூணுமே அறிவாற்றல் வேறு. ஆற்றல்னு மூணுன்னே சொல்லலாம். அறிவாற்றல்னா மனப்பாடத்திறன் அப்படி சொல்லலாம். செல்வதம் அவன் காசால அடிச்சிருவான், அது ஒரு ஆற்றல். இருந்தாலும் மூன்று விதமான விஷயத்தையும் பல்வேறுபட்ட மக்களையும் இந்த மூன்று சக்தியும் இணைந்த வடிவம் ஒரே ஒரு ஆட்சிமையின் கீழே வந்தால் அது இந்த நாட்டை ஆளுவதற்கு உண்டான தகுதியை மேம்படுத்தும். அதனால அரசர்கள் இதை கொடுத்தா, அரசர்களுக்கு எல்லாமே வேணும், அறிவும் வேணும், ஆற்றலும் வேணும், செல்வமும் வேணும். அந்த மூன்று வடிவத்தையும் ஒன்றாக சேர்த்து அதற்காக உபாசித்தார்கள். சரஸ்வதியே பெருசு, படிப்பு தான் அத்தியனம், அத்தியாபனம், யஜனம், யாஜனம் அப்படின்னு படிப்பையே முதன்மையாக கொண்டு ஓதல் பிரிவுன்னு சொல்றா. படிப்பையா அது ஒரு பிரிவு. செயலையே முதன்மையாக கொண்ட வீரர்கள் அது ஒரு பிரிவு. ஆனா மூணு பிரிவையும் சேர்க்கணும். அப்படி சேர்த்தாதான் எல்லோரையும் ஆளுமை பண்பு கிடைக்கும். அப்ப இந்த நாமாவளியில என்ன மறைஞ்சிருக்கு அப்படின்னா, எல்லோரையும் ஆளுகின்ற பண்புடையவர்களாக வணங்குகிறவர்களை மாற்ற வல்ல அற்புதம் இந்த நாமாவளிக்குள்ள இருக்கு. எல்லோரும் நமக்கு வசப்படுவார்கள். அப்படி ஒரு ஆற்றல் இந்த சாமிக்கு இருக்கு. இதனால மூணு விஷயத்தையும் கொடுக்க முடியும். கல்வியும் கொடுக்க முடியும், செல்வத்தையும் கொடுக்க முடியும், வீரத்தையும் கொடுக்க முடியும். சரஸ்வதி மந்திரத்தை உபாசனை பண்ணி சித்தி பண்ணிண்டா, லக்ஷ்மி உபாசனை பண்ணி அந்த மந்திரத்தை சித்தி பண்ணிண்டாலும், காளி மந்திரத்தை ஜபம் பண்ணி அந்த மந்திரத்தை காளிதாசன் மாதிரி சித்தி பண்ணிண்டாலும், மூணையும் சேர்த்து வணங்கின ஒரு பெருமை இந்த திரிபுரமாலினிங்கிற தேவதை. இந்த தேவதையை வணங்கினா மூன்று தெய்வத்தை ஒன்றாக வழிபட்டால் ஏற்படுகிற பலனை ஒன்றாக தருவது. அப்ப எவ்வளவு சிறப்பு பாருங்க. 5 10 ரூபா நோட்டா மாத்தி வச்சிருக்கோம். அதை ஒரே 100 ரூபா தாள் மாதிரி வச்சா எவ்வளவு சிறப்பு பாருங்க. 100 ரூபா அப்படின்னா இந்த 10 ரூபா தாள்லாம் விட பல 10 10 ரூபா தாள் அதுல இணைஞ்சிருக்காது, எல்லாம் ஒன்னா இணைஞ்சிருக்காம ஒரு ஆற்றல் ஒரே நோட்டுக்கு அவ்வளவு வல்லமா இருக்கு. அந்த மாதிரி அம்பாள் எடுத்துக்கிற இந்த திரிபுர மாலினி அப்படிங்கிற இந்த ஒரே வடிவம் மனிதனுக்கு அனைத்து விதமான க்ஷேமத்தையும் ஒரே தேவதை வழிபாட்டுல நாம் அடைஞ்சிட முடியும். அறிவு இருந்து செல்வம் இல்லைன்னாலும் வேஸ்ட், செல்வம் இருந்து அறிவு இல்லைன்னாலும் அது அதை விட பிரச்சனை. இது எல்லாம் இருந்தும் ஆற்றல் மற்ற விஷயங்கள் அனுபவம் அதெல்லாம் காலியால கொடுக்கப்படுறது, அதுவும் இல்லைன்னா இப்ப எல்லாமே வேணும் மனுஷனுக்கு. அதை ஒரு குறுகிய விஷயத்துக்குள்ள ஒரே ஒரு 3 பீஜத்துக்குள்ள 3 சுவாமியை இணைச்சு உருவான அற்புதமான சுவாமி இந்த திரிபுர மாலினிங்கிறது. இதை ஒரு தடவை சொன்னா நீங்க மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, மகாகாளி இந்த 3 பேரையும் தனித்தனியா வணங்கின பலன் இந்த ஒரே நாமாவளியில இருக்கு. அதெல்லாம் சரிதான், என்னென்னமோ சொல்றேன், ஆகமோ செல்லுங்கிறேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியல. இருந்தாலும் என்ன பலன் இதை சொன்னா அப்படின்னா, சர்வ ஜெயம். எந்த ஒரு காரியத்தை நீங்க தொடங்குறதுக்கு முன்னாடியும் இந்த திரிபுர மாலினிங்கிற நாமாவளியை சொல்லி பிரார்த்தனை பண்ணினால், அதாவது சண்டி ஸ்வரூபத்துல, அதாவது மகாலட்சுமி மகாதுர்கா மகாகாளி சேர்ந்த வடிவம், அதுதான் சண்டிகா. அந்த வடிவத்தை நாம மனசுக்குள்ள தியானம் பண்ணிட்டு போனால், இந்த நாமாவளியை சொல்லி தியானம் பண்ணினால் அனைத்து வகையிலும் வெற்றியை அடைவோம். அந்த வெற்றியை எல்லாரும் ஆசைப்படுறோம். அந்த வெற்றியை பெறுவதற்கு இதை சொல்லி பயன் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.